அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை ஒன்பது நவம்பர் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, உத்திராட நட்சத்திரம், கண்டம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். திருமண பொருத்தம் சம்பந்தமாக ஜோதிட தகவலில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் அவ்வப்போது நேரம் கிடைக்கும்போது. இதற்கு முன்னதாக நம்ம பார்த்தது, திருமணத்திற்காக ஒரு பொண்ணுடைய பையனுடைய ஜாதகத்தை எடுத்தால் முதல்ல லக்னத்தில் இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் எப்படி இதில் முடிவு பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு ராசிக்கு வந்து சஷ்டாஷ்டக ராசின்னு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு லக்னம் ஆறு எட்டாவதாக இருந்தாலோ, அல்லது ஒரு லக்னத்திற்கு இன்னொரு லக்னம் வந்து அஷ்டமாதிபதி மாரகாதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலோ, ஆறு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலோ, பகை கிரகங்களுடைய பகை கிரகங்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய லக்னமாக இருந்தாலோ, இது வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிறது அப்படின்ற விஷயத்தை அப்படியே நம்ம பொத்தாம் பொதுவாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா லக்னம் ஒன்று இருந்தாலும் அந்த லக்னத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது, ஒன்பது பாதங்கள் இருக்கிறது. அப்போ இதில் ஒரு மாற்றம் நடக்கும். அதன் பிறகு அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம், லக்னத்தை பார்த்த கிரகம், லக்னத்திற்கு என்ன நட்சத்திரம் விழுந்திருக்கிறது அப்படின்றது, லக்ன அதிபதி போய் எங்கே இருக்காருன்றதை வச்சு தான் நம்ம பலனை பார்க்கணுன்றது அதுக்கு முன்னாடி தகவலாக சொல்லியிருந்தோம். இன்றைய நாளில் இந்த லக்னத்திற்கு அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக அந்த ஜாதகத்தில் கலத்திர பாவம் அப்படின்னு சொல்கிறது தான் முதல்ல எடுக்கும்போதே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். லக்னத்தை பார்த்த பிறகு ஏழாம் பாவம் இப்படி இருக்கிறது. ஒரு பொண்ணுடைய ஜாதகம் எடுக்கிறோம், அந்த லக்னம் தான் அந்த பொண்ணு. அப்போது நம்ம மேற் சொன்ன விஷயங்களெல்லாம் வச்சு அந்த லக்னத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அடுத்து அப்படியே ஏழாம் இடத்தை எடுக்கணும். ஏழாம் இடம் எப்படி, அதை வச்சு இந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட பையன்தான் கணவராக வருவான் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அது கரெக்ட். இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் அது சம்மந்தம் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இதே போல் அந்த பையனுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை எடுத்துக்கணும். மனைவி ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அந்த தொடர்பு இந்த பெண் ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்போ ஒத்து வரும், சேர்க்கலாம் அப்படின்ற முடிவு நம்ம பண்ணலாம். ஏழாம் பாவத்தை எடுக்கும்போது தோஷத்தை மட்டும்தான் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏழாம் பாவத்தில் அசுப கிரகம் இருக்கிறதா, ஏழாம் பாவ அதிபதி கெட்டு போயிட்டாரா, இப்படின்றத முதல்ல பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தோஷங்கள்னு யார் சொன்னாங்களோ அவங்களே அதற்கு விதிவிலக்குகளையும் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் விதிகளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் பார்க்குறாங்க, விதி விலக்குகளையும் பார்க்கணும். அதனால் ஏழாம் பாவம் எப்படி இருக்கிறது, மனைவி எப்படி வருவா, கணவன் எப்படி வருவார் இப்படின்றத நம்ம அதில் தெரிஞ்சுக்க முற்படணும். அதற்கு என்ன பண்ணணும், ஒவ்வொரு பாவத்தையும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். லக்னத்தை பார்க்கறதுக்கு என்ன வழியெல்லாம் கடைபிடிச்சோமோ அதுபோல் ஏழாம் இடத்தையும் பார்க்கணும். அப்புறம் லக்னத்திற்கு ஒரு காரகம்னு நம்ம ஒரு கிரகத்தை எடுக்கும்போது ஏழாம் இடத்திற்கு ஒரு காரகம்னு ஒரு கிரகத்தை எடுக்கணும். அதெல்லாம் எடுத்து தான் நம்ம வந்து அந்த விஷயம் அந்த ஏழாம் பாவத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வரணும். இது வந்து லக்னத்திற்கு அடுத்ததாக பார்க்க வேண்டியது. இதை பார்த்து இதிலிருந்து தான் பொருத்தம் இருக்கா இல்லையான்றதை முடிவு பண்ணணும். இருக்குதுன்னா எந்த அளவுக்கு இருக்குது, இல்லைன்னா ஏன் இல்லைன்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம அந்த பேரண்ட்ஸுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது சொல்லணும், இதுக்காகத்தான் இதை வந்து நான் ஓகே பண்ணேன், இது வந்து பொருத்தம் இருக்குது, நீங்கள் ப்ரொசீட் பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த இடத்துல இந்த விஷயம் இல்லாதனால தான் இதை அவாய்ட் பண்ணுங்கள், வேண்டாம், சரி வராது அப்படின்றத சொல்கிறோம். அப்படின்றதையும் நம்ம வந்து அங்கே சொல்லணும். அதனால் இதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தீர்க்கமாக ஆராய்ந்த பிறகு தான் திருமண பொருத்தத்தில் ஒரு முடிவுக்கு வரணுன்றதை இன்றைய நாளில் பார்த்தோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், சந்திரன் வந்து மகரத்தில் இருக்கார், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து நீங்கள் வேலை போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை பற்றி கவலையே படாமல் நல்லதுக்கு தான் இந்த வேலை போச்சு, இதை விட நல்ல வேலையில் போய் சேரப்போகிறோம் பாருன்ற ஒரு மன பலத்தோடு காணப்படுவீங்க. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த ஒரு பயம் வந்து உங்களை விட்டு போக போகிறது. அப்படி அந்த உத்தியோக பலம்னு சொல்லக்கூடியது ரொம்ப நல்லா உங்களுக்கு அமைகிறது. சில பேர் வந்து வேலை போயிட்ட பிறகு வந்து நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்கள் கூட இன்றைய நாளில் வரப்பெறுவீங்க. அஸ்வினியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும் இன்றைக்கு. பரணி நட்சத்திரக்காரங்க நல்ல பண வரவை எதிர்பார்க்கலாம். கிருத்திகையில் பிறந்தவங்க வந்து யாராவது உங்களை கொஞ்சம் அதிகாரம் பண்ணுவாங்க, உங்களை ஆதிக்கம் பண்ணுவாங்க, நீங்கள் கொஞ்சம் இறங்கி போக வேண்டியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து தள்ளி வச்சிருந்த செயல்களை எல்லாம் செய்யலாம். இதுக்கு முன்னாடி சந்திராஷ்டமம் இருந்தது அப்படின்றதுனால நீங்கள் வந்து முக்கியமான ஏதாவது வேலைகள்லாம் தள்ளி வச்சுருந்தா இன்றைக்கு தொடங்கலாம். சந்திராஷ்டமம் முடிஞ்சாலும் கூட இன்றைக்கு நம்ம நமக்கு வந்து சாதகமாக இருக்குது அந்த நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் சாதகமாக இருக்குது. நீங்கள் தள்ளி வைத்த முக்கியமான நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறரிடத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மிகச்சரியாக முறையாக பேசிக்கணும். ஒரு டீல் வந்து சரியாக இருக்கணும், அக்ரிமெண்ட் வந்து சரியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது செயல்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. ஒரு சில பேருக்கு அந்தஸ்து மரியாதை, அந்த கௌரவ பதவின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்டது கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் சொத்து நிலபுலன்கள் சம்பந்தமாக யோக பலனை பெற பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. மிதுனராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது வந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ராசியாதிபதி வந்து நல்ல முறையில் சாதகமாக இருக்கார். இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் கூட அவர் வந்து நல்ல ஸ்தானத்தில் நட்பு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கார். அதனால் சந்திராஷ்டம சம்பந்தமான அந்த கொஞ்சம் பின்னடைவை வந்து நீங்கள் ஈஸியாக ஓவர் கம் பண்ண முடியும் இன்றைய நாள். அப்போ என்னென்னா கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான நேரம் இருக்கணும். ரொம்ப ஷார்ப்பாக நீங்கள் வந்து இந்த டைம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தொடங்காமல் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. மிருகசீரத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வேகம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டா போதுமானது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு ஆசையை தூண்டும்படி ஒரு விஷயத்தை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அதில் கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது அவசியம். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஹானஸ்டி, அந்த நேர்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. கடகராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு வெளியூருக்கு போகிறது, வெளிநாடு போகிறது, புது நபர்களோடு போய் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறது, சீக்கிரமாக டக்குன்னு அவங்களோட மிங்கிள் ஆயிடுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் செய்ய முடியும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்வீங்க இன்றைய நாளில். பிறருக்கும் ஹெல்ப் பண்ணுவீங்க. பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வந்து உங்களுடைய கல்விக்கான ஒரு பலன் கிடைக்கிறது. அல்லது ஏதாவது ஒரு கோர்ஸை வந்து பண்ணீங்க, ஏதாவது ஒரு ட்ரைனிங் போயிருக்கீங்க, ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டீங்கன்னா அதிலிருந்து கிடைக்க வேண்டிய எந்த நோக்கத்திற்காக கற்றுக்கொண்டீர்களோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை மேற்கொள்ள முடியும், கைவிட்டு போனதை மீட்க முடியும். சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
எட்டாம் இடத்துல சனி, அஷ்டம சனி காலம் நடக்கும்போது ராசியில் கேது இருக்கும்போது ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்கும், அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அது ஒன்று உடல் உபாதையாக இருக்கும், அல்லது மனசில் சஞ்சலமாக இருக்கும். இதில் எது இருந்தாலும் இன்றைக்கு அதை சரி பண்ண முடியும். இன்றைய நாள் அதிலிருந்து மீண்டு வர முடியும், அதை கடந்து போக உங்களால் முடியும். அதற்கு எது தேவையோ அது கிடைக்கும். மருந்து மாத்திரை தேவைன்னா கிடைக்கும், கவுன்சிலிங் தேவைன்னா கிடைக்கும், வேலை வேணும்னா கிடைக்கும், பணம் வேணும்னா கிடைக்கும். அப்படி தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகி பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. மகத்தில் பிறந்தவர்கள் கடுமையான உழைப்பிற்கான பலனை இன்றைக்கு அனுபவிக்க முடியும். பூரத்தில் பிறந்தவங்க பேச்சிலேயே ஜெயிக்க முடியும். உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து பாடுபட வேண்டியது இருக்கும். வேலை அதிகமாக இருக்கும், மற்றவங்க வேலையை செய்கிற மாதிரி இருக்கும், சில சமயத்தில் கொஞ்சம் காத்துட்ருக்கிற மாதிரி கூட இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து ரிசல்ட் ஓகே தான். கன்னிராசி என்பர்களே, இன்றைக்கு புதுமையான விஷயங்களில் உங்களை உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். புது நபர்களை பார்க்குறது, டிரான்ஸ்ஃபர் கிடச்சி வெளியூருக்கு போகணும் அப்படின்றது, அதுபோல் வந்து நீங்கள் ஏதாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் புது பொருட்கள் மீது ஆர்வம் கொண்டு அதை வாங்கிட்டு வர்றது. அப்படியாக இன்றைக்கு வந்து வழக்கமான விஷயங்களை தாண்டி புதுமையான விஷயங்களில் உங்களுக்கு நிறைய தொடர்பு ஏற்படும். உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை வந்து நிறைய விரும்புவீங்க. நல்ல நபர்களோடு நம்ம சேர்ந்து இருக்கணும், உயர்ந்த கல்வி வந்து நமக்கு கிடைக்கணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வந்து தெய்வ வழிபாடு செய்கிறது, குரு வழிபாடு செய்கிறது, பெற்றோருக்கு வந்து உங்களுடைய கடமைகளெல்லாம் செய்யணும்னு விரும்புறது, இதெல்லாம் ஏற்படும் பலனாக. சித்திரையில் பிறந்தவர்கள் வந்து உங்களை பற்றி நிறைய யோசிப்பீங்க. நம்முடைய ஸ்டைல் வந்து இப்படி இருக்கணும், நம்ம இதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் இப்படி வச்சுக்கணும், நம்மளை இப்படி வந்து மேக்கப் பண்ணி நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிற வேலையை வந்து இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி உங்களை பற்றி சிந்தித்து எல்லாத்தையுமே வந்து சிறந்ததை ஆக்கணுன்றதுக்காக இன்றைய நாளை நீங்கள் மெனக்கெடுவீங்க. அது உங்களுக்கு கட்டாயம் பலனை கொடுக்கும். துளாராசி என்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து வித்தை, விளையாட்டு, கல்வி, பிஸ்னஸ் இது சம்பந்தமாக என்ன செஞ்சாலும் அதெல்லாம் பலன் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட துறையில் இருக்கிறீங்களா, அதில் ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம்.
சித்திரையில் பிறந்தவங்க சொன்னதை செஞ்சு காட்டுவீங்க. சுவாதியில் பிறந்தவங்க யாராவது ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க கூட சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்போது திடீர்னு அவங்க ஆப்சண்ட்டு, அவங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேர் செய்கிறதையும் ஒருத்தரே செய்கிற அளவுக்கு பலம் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொருளுதவி கிடைக்க பெறுவீங்க. விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாளில் நல்ல வேகத்தோடு காணப்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக நிற்பாங்க. நீங்கள் வந்து ஒரு உயர் அதிகாரியாக இருந்தால் வேலை செய்கிற எல்லாரும் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. ஒரு தலைவராக இருந்தால் உங்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் சொன்னது அப்படியே கேட்பாங்க. இன்றைய நாள் மற்றவங்களை கவர முடியும் உங்களால். நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ முடியும். குடும்ப தலைவராக இருக்கும்போது உங்கள் குடும்பத்தை அப்படியே ஒரு கட்டுக்கோப்பாக உங்களால் வச்சுக்க முடியும். ஒரு ஆசிரியராக இருந்தால் மாணவ மாணவிகள் எல்லாம் அப்படியே என்ன சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்படியாக இன்றைய நாளில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு நீங்கள் வரப்போகிறீங்க. விசாகத்தில் பிறந்தவங்க விசேஷமான நல்ல பலனை அடைய முடியும். எதை வந்து இன்றைக்கு தொடங்குகிறீர்களோ அது நல்லபடியாக நடக்கும். அனுஷத்தில் பிறந்தவங்க உங்களுடைய திறமை, உழைப்பு, மற்றவங்களுடைய துணை, அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் எதை செய்தாலும் அதில் வந்து அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். தனுராசி என்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து விடுபட போகிறீங்க. எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்? உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, பணம் காசு பிரச்சனையாக இருக்குது, வழக்கு பிரச்சனை இருக்குது, வேலையில் கஷ்டம் அதிகமாக இருக்குது, பிஸ்னஸில் நிறைய போட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழியை தெரிந்து கொள்ள முடியும். போராடிட்டு இருந்தவங்க அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முழு மனதோடு இன்றைய நாளில் செயல்களை செய்து பலனடைவீங்க. பூராடத்தில் பிறந்தவங்க விளையாட்டாக உங்களுடைய வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் உங்களுடைய நட்சத்திரம், இந்த நாள் வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் நல்ல விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது, கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சேஃபாக செய்கிறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். மகர ராசி என்பர்களே, இன்றைக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இன்றைய நாள் கிடைக்கிற வாய்ப்பு நல்லதாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு வேலை வருது, இன்றைய நாளில் வந்து ஒரு இடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு சொத்து வாங்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, காமிக்கிறாங்க. இது போல் விஷயம்லாம் வந்தால் ஓகே, இது நல்லதுக்காகத்தான் சொல்லிட்டு நீங்கள் முதல்லயே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் போய் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கப் போகிறது, நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையப் போகிறது. அதை பயன்படுத்திக்கங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. தர்மம் பண்ணுறது, தானம் கொடுக்கறது, ஆசி பெறுவது, ஆலயத்தில் அர்ச்சனை செய்து கொள்வது, இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கலாம். திருவோண நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க. மனசு வந்து நிறைவாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வேண்டிய ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் தடையாக இருக்குன்னா இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு பொண்ணு கிடச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. யாரோ ஒருத்தர் ரொம்ப நாளாக வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருந்தால் டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவார். இவ்வளோ நாளாக வந்து அப்பப்போ வந்து பார்த்ததுக்கு எனக்கு ஆறுதலாக இருந்திருக்கு, நன்றி அப்படின்னு சொல்லுவார். அது போல் விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நல்ல செலவுகளை வந்து லேவிஷாக பண்ணுற ஒரு நிலையில் இருப்பீங்க. லக்ஸூரியஸான ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைய நாள் ஆடம்பர பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, யோகம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கிறது அல்லது வந்து பிஸ்னஸில் போட்டிகள் இருந்தால் சமாளிக்கிறது, இந்த பலனை நீங்கள் பெறுறீங்க. குறிப்பாக இன்றைய நாளில் வந்து நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, வங்கியோ அல்லது வந்து தனி நபரோ அல்லது ஒரு குழுவோ உங்களுக்கு வந்து பண உதவி செய்ய முன் வருவாங்க. உங்களுடைய ப்ரொஃபைல்லாம் பார்த்து, உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் பார்த்து, ஐடி ஃபைல் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் பார்த்து, சிபில் ஸ்கோர்லாம் பார்த்து, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை பார்ப்பாங்கல்ல, அதோட நேர்மையையும் பார்ப்பாங்க. எவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத பார்த்து பிறர் வந்து உங்களுக்கு பொருளாதார உதவி செய்ய முன் வருவாங்க. தேவை இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு அது சம்பந்தமான செயல்களை செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம எந்த நாளில் எதை செய்ய போகிறோன்றது முக்கியம். அப்போது அதற்கு சம்பந்தமான நாளில் அதை செய்யும்போது அதில் பலன் கிடைக்கும். அப்படியாக இன்றைக்கு பொருளுதவி கிடைக்கிறதுக்கான விஷயங்களை நீங்கள் செய்யும்போது பலன் பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு வந்து ரொம்ப காலமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய மனுஷர் வந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பார். சரி இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்து முன்னாடியே இப்போ அங்கே இருந்து அவரை போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. அதனால் காரியம் எல்லாம் சாதிக்க முடியும். சதய நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு மற்றவங்க மேலே ஏதாவது கஷ்டம் இருந்தால், குறை இருந்தால் அதை பேசி சொல்லி அதை கேட்டு ரெண்டு பேரும் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாகிறதெல்லாம் தவிர்த்துருவீங்க. ஜஸ்ட் அவங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், இதுக்கப்புறம் ஜாஸ்தி வச்சுக்கக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பிறர் மீது அன்பை வந்து பொழிவீங்க. பிறருக்கு பரிசெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, யா உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு.
மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி, உற்சாகம், குதூகலத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய திறமை, உங்களுடைய வேலை, உங்களுடைய பேச்சு, இதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பிள்ளைகளால் நல்லது நடக்கக்கூடிய யோகமும் இருக்குது. பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கிறாங்கன்ற செய்தி உங்களுக்கு வந்து சேர்றது. ஸ்கூல்லேருந்து காலேஜிலேருந்து பிள்ளைகளுக்காக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தால் நல்ல ஜாதகம் கை வந்து சேர்றது. அவங்களுக்காக சொத்து பார்த்துட்ருக்கீங்க, பிள்ளைங்க பேரில் ஒரு அசட் இருக்கணும், ஒரு வீடு பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் நல்லதாக அமைஞ்சிரும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு பலன் இருக்குது. புரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஆடை அணிகலன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. உத்தரட்டாதியில் பிறந்தவங்க உங்களுடைய உத்தியோகம், சுயதொழில், வியாபாரம் சம்பந்தமாக கருவிகள், சாதனங்கள் வேணும்னு சொன்னால் அதை வாங்குவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க படிக்கணும், கற்றுக்கணும்னு சொல்லி எதுலையாவது போய் சேருவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி விரதம், சிரவண விரதம். முருகப்பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.